வணக்கம். லாஸ்ட் கிளாஸில் நம்ம பரிமாற்று மின் தூண்டல் அதை பற்றி பார்த்தோம். பரிமாற்று மின் தூண்டல் என்ன எண்ணிற்கான கோவை பார்த்தோம். ஒரு ஒரு ஜோடி கம்பிச்சுருளினுடைய பரிமாற்று மின் தூண்டல் எண்ணிற்கான கோவை டெரைவ் பண்ணோம். இப்போ அதோட அந்த ப தன்மின் தூண்டல், பரிமாற்று மின் தூண்டல் அதெல்லாம் முடிஞ்சது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மின்னியக்கு விசையை தூண்டக்கூடிய முறைகள் என்னென்ன அப்படின்னு இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். மின்னியக்கு விசையை தூண்டக்கூடிய முறைகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். மின்னியக்கு விசை மின்னியக்கு விசையை தூண்டும் முறைகள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். என்னென்ன முறைகள் அப்படின்னா, எப்படி து மின்னியக்கு விசையை நம்ம தூண்டலாம்? ஃபேரடேவனுடைய மின்காந்த தூண்டல் விதிப்படி என்ன அப்படின்னா, நமக்கு தூண்டப்பட்ட மின்னியக்கு விசைக்கு formula epsilon equal to d phi by D T. இதுதான் வந்து ஃபார்முலா இல்லையா? Epsilon equal to d phi by D T, இதுதான் தூண்டப்பட்ட மின்னியக்கு விசைக்கு ஃபார்முலா. இதில் ஃபைவ் பின்னு சொல்லலாம், காந்த பாயம். அப்போ நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, மின்காந்த தூண்டல் விதி, காந்த பாயத்தில் மாற்றம் ஏற்படும் போது நமக்கு மின்னியக்கு விசை தூண்டப்படுது அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஃபைவ் பி ஃபைவ் பி அப்படின்னா நமக்கு வந்து காந்த பாயம். காந்த பாயத்துக்கு பொதுவான ஃபார்முலா என்ன அப்படின்னா நமக்கு தெரியும். என்ன ஃபார்முலா அப்படின்னா phi B equal to B A cos theta அப்படின்னு சொல்லுவோம். பிஏ காஸ் தீட்டா இதெல்லாம் ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். காந்த பாயத்துக்கான ஃபார்முலா பிஏ காஸ் தீட்டா. இப்போ இந்த ஃபைவ் பியோட இந்த வேல்யூவை இங்கே கொண்டு வந்து சப்ஸ்டிட் பண்ணுறோம். சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Epsilon equal to d by D T of இந்த ஃபைவ் பி இந்த இடத்துல நம்ம என்ன சப்ஸ்டிட் பண்ணலாம்னா பிஏ காஸ் தீட்டா அப்படின்னு சப்ஸ்டிட் பண்ணலாம். ஆ போங்க பிஏ காஸ் தீட்டா இப்படி எழுதலாம். இப்போ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, d by D T of B A cos theta அப்படின்னா, பிஏ காஸ் தீட்டாவை நேரத்தை பொறுத்து நம்ம மாற்றும் பொழுது இங்கே நமக்கு மின்னியக்கு விசை தூண்டப்படுது. இதுதான் அதுக்கு அர்த்தம். இந்த இங்கே உள்ளே இருக்கக்கூடிய ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டேர்ம்ஸை நம்ம நேரத்தை பொறுத்து மாற்றும் பொழுது நமக்கு மின்னியக்கு விசை தூண்டப்படுது, அதுதான் அர்த்தம். அப்போ எதை எதை மாற்றலாம் அப்படின்னா, ஒன்று வந்து பாருங்கள், பி பீனானது காந்தப்புல வலிமை. அப்போ காந்தப்புல வலிமையை நம்ம மாற்றி இந்த மின்னியக்கு விசையை தூண்டலாம். அப்போ ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு காந்தப்புலத்தை மாற்றுதல். காந்தப்புலத்தை மாற்றுதல் இது ஃபஸ்ட்டு.
காந்தப்புலத்தை மாற்றுதல். நம்பர் டூ என்ன அப்படின்னா ஏ, ஏ ஃபார் ஏரியா, பரப்பு. அதாவது அந்த கம்பிச்சுருளோடு தொடர்புடைய பரப்பை மாற்றுதல். அப்போ சுருளின் பரப்பு அல்லது சுற்றின் பரப்பு, ஒரு கம்பிச்சுருள்னு எடுத்துக்கணும்னா அந்த கம்பிச்சுருளுடைய பரப்பை மாற்றுவது. அப்போ சுருளின் பரப்பை மாற்றுவதன் மூலம் நம்ம மின்னியக்கு விசை தூண்டலாம். அப்போ சுருளின் பரப்பை மாற்றுதல், இது ரெண்டாவது வழி. மூணாவது வழி என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா காஸ் தீட்டாவை மாற்றுறது. காஸ் தீட்டா அப்படிங்கிறது என்னது? தீட்டாங்கிறது என்னதுங்க? இந்த பிக்கும் ஏவுக்கும் இடையில உள்ள கோணம்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது பிங்கிறது காந்தப்புலத்தினுடைய திசை, ஏன்னா ஏரியா வெக்டார், பரப்பு வெக்டார். ஒரு பரப்புக்கு செங்குத்து கோடு வரைஞ்சோம்னா, இப்போ இதுதான் பரப்பு, கம்பிச்சுருளுடைய பரப்பு அப்படின்னா அந்த பரப்புக்கு ஒரு செங்குத்து கோடு வரைஞ்சால் அந்த திசையில் வரைவோம். அந்த பரப்பு வெக்டாருக்கும் காந்தப்புலத்துக்கும் இடையில உள்ள கோணம் தான் தீட்டா. அப்போ இந்த தீட்டாவை மாத்திரம் அப்படின்னா என்னென்னா காந்தப்புலத்துக்கும் பரப்பு வெக்டாருக்கும், அதாவது கம்பிச்சுருளுடைய தளத்துக்கும் காந்தப்புலத்துக்கும் இடையில உள்ள கோணம் வந்து நமக்கு மாறுது. அப்போ கம்பிச்சுருளுடைய திசை அமைப்பை மாற்றுறோம் அப்படின்றோம். கம்பிச்சுருளுடைய திசை காந்தப்புலத்தை பொறுத்து கம்பிச்சுருளுடைய திசை அமைப்பை நம்ம மாற்றுறதா அர்த்தம். எது தீட்டாவை மாத்திரம்னா அதுதான் மூணாவது முறை. அப்போ காந்தப்புலத்தை பொறுத்து காந்தப்புலத்தை பொறுத்து காந்தப்புலத்தை பொறுத்து என்ன பண்ணுறோம்? கம்பிச்சுருளின் திசை அமைப்பை மாற்றுதல். கம்பிச்சுருளின் திசை அமைப்பை மாற்றுதல், திசை அமைப்பு திசை அமைப்பை மாற்றுதல். இதுதான் மூன்று வழிகள் மின்னியக்கு விசையை தூண்டக்கூடிய வழிகள் யாவை அப்படின்னு கேட்பாங்க. மூணு முறைகள் இருக்குது, மூன்று வழிகள் இருக்குது. ஒன்று காந்தப்புலத்தை மாற்றுதல், இன்னொன்று சுருளின் பரப்பை மாற்றுதல், மூணு காந்தப்புலத்தை பொறுத்து கம்பிச்சுருளுடைய திசை அமைப்பை மாற்றுதல். இப்போ ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து த்ரீ உங்களுக்கு டூ மார்க்கில் கேட்பாங்க, ரைட். அடுத்து காந்தப்புலத்தை மாற்றுதல். காந்தப்புலத்தை மாற்றி எப்படி மின்னியக்கு விசையை நம்ம தூண்டலாம் அப்படின்னா இதை கேட்கலாம். எப்படி காந்தப்புலத்தை மாற்றி மின்னியக்கு விசை தூண்டப்படுகிறது அப்படின்னா நம்ம ஆரம்பத்தில் படித்தோம், மின்காந்த தூண்டல்னா என்னங்கிறது படித்தோம் இல்லையா? அப்போவே நம்ம பார்த்தோம். எப்படின்னா ஒரு கம்பிச்சுருள் இருக்குது, ஒரு கம்பிச்சுருளில் நம்ம வந்து இரு முனைகளுக்கு இடையில கேல்வனாமீட்டர் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இது கேல்வனாமீட்டர். இப்போ இது பக்கத்தில் வந்து ஒரு சட்டகாந்தத்தை நம்ம முன்னை முன்னே நகர்த்துறோம். ஒரு சட்டகாந்தத்தை கம்பிச்சுருள் பக்கத்தில் கொண்டு வரோம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ கம்பிச்சுருளிலிருந்து காந்தம் விலகி இருக்குது அப்படின்னா அப்போ வந்து இந்த ஒரு புள்ளியில் காந்தப்புலத்தினுடைய வலிமை வந்து குறைவாக இருக்கும். இப்போ காந்தம் வந்து விலகி இருந்ததுன்னா. அதே காந்தம் வந்து பக்கத்தில் வர வர என்ன ஆகும்னா இந்த புள்ளியில் காந்தப்புலத்தினுடைய வலிமை வந்து அதிகரிக்கும். அப்படிதானே? காந்தம் பக்கத்தில் இருந்ததுன்னா வலிமை அதிக அதிகமாக தானே செய்யும். அப்போ காந்தத்தை முன்னும் பின்னும் நகர்த்துறப்ப என்ன நடக்குதுன்னா கம்பிச்சுருளில் இருக்கக்கூடிய ஒரு புள்ளியில் நமக்கு காந்தப்புல வலிமை அதிகமாகிறது குறையிறது நடக்குது. அப்போ காந்தப்புல வலிமை மாறுனுச்சு அப்படின்னா தான் காந்தப்புலத்தை மாற்றுது. காந்தப்புலத்தை நம்ம மாற்றுறப்ப இங்கே மின்னியக்கு விசை தூண்டப்படுது. அப்போ தூண்டப்பட்ட மின்னோட்டம் இந்த சுற்றில் உருவாகுது. அதனால தான் கேல்வனாமீட்டரில் நமக்கு குறிமுள் வந்து விலகல் அடையுது. ஸோ இந்த மெத்தடு தான் நமக்கு இதுக்கு உதாரணம். இது காந்தப்புலத்தை மாற்றி எப்படி மின்னியக்கு விசை தூண்டுதல் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் வந்து இதையே நம்ம சொல்லலாம். ரைட். அடுத்து ரெண்டாவது மெத்தட், சுருளின் பரப்பை மாற்றுதல். எப்படி சுருளின் பரப்பை மாற்றி நம்ம எப்படி மின்னியக்கு விசையை தூண்டலாம் அப்படிங்கிறத இப்போ அடுத்து பார்ப்போம். அது ஒரு முக்கியமான ஒரு த்ரீ மார்க் கொஸ்டின் கேட்பாங்க. கம்பிச்சுருளுடைய பரப்பை மாற்றுவதன் மூலம் மின்னியக்கு விசை தூண்டும் முறையை விளக்கு அப்படின்னு த்ரீ மார்க்கில் கேட்பாங்க. அது எப்படின்ட்டு இப்போ பார்ப்போம். அடுத்த டாப்பிக்காக பார்க்கலாம். ரைட். இப்போ சுருளின் பரப்பை மாற்றுவதன் மூலம், சுருளின் அல்லது சுற்றின் பரப்பை மாற்றுவதன் மூலம் மின்னியக்கு விசையை தூண்டுதல். மின்னியக்கு விசை இஎம்எஃப், எலக்ட்ரோமோட்டிவ் ஃபோர்ஸ், மின்னியக்கு விசையை தூண்டுதல். ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் இது, முக்கியமான த்ரீ மார்க் கொஸ்டின் இது. ரைட். இப்போ எப்படி எப்படின்னு பார்ப்போம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு செவ்வக வடிவ சட்டம் எடுத்துக்கிறேன். இது வந்து செவ்வக வடிவ சட்டம். இது வந்து மின் மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருளினால் செய்யப்பட்ட ஒரு செவ்வக வடிவ சட்டம். மின் கடத்திகளால் கடத்திகளால் செய்யப்பட்ட மின் கடத்தியால் செய்யப்பட்ட ஒரு செவ்வக வடிவ சட்டம். இது மாதிரி எடுத்துக்கிறேன். இதில் ஒரு கடத்தி என்ன அப்படின்னா கடத்தி ஏபி, இதுதான் கடத்தி ஏபின்னு வச்சுக்கோங்க. இதுவும் கடத்தி தான். இது வந்து கடத்தி ஏபி, இந்த முனை ஏ இந்த முனை பின்னு வச்சுக்கோங்க. ஏபிங்கிற கடத்தி இது என்ன பண்ணுதுன்னா இடதுபுறமாக, இது லெஃப்ட் சைடு இல்லையா, இடதுபுறமாக நகர்றதா வச்சுக்கோங்க. எவ்வளோ திசை வேகத்தில்னா வி திசை வேகத்தில் இடதுபுறமாக நகர்றதா வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த என்டையர் செட்டப்பும் மொத்த அமைப்புமே எங்கே இருக்குது அப்படின்னா ஒரு சீரான காந்தப்புலத்தில் வச்சுருக்கேன். எந்த மாதிரி காந்தப்புலம் அப்படின்னா இந்த காந்தப்புலத்தில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு சீரான காந்தப்புலத்தில் இந்த மொத்த அமைப்புமே நான் வச்சுருக்கேன். இங்கே இருக்குது. இப்படி ஒரு சீரான காந்தப்புலம். இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். காந்தப்புலம், சீரான காந்தப்புலம்னா இந்த டாட் மார்க்கோ அல்லது கிராஸ் மார்க்கோ சம இடைவெளியில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். இது மாதிரி சம இடைவெளியில் இருந்ததுன்னா அது வந்து சீரான காந்தப்புலம் அப்படின்னு பார்த்துருக்கோம். அடுத்து டாட் மார்க் அப்படின்னா டாட் வச்சிங்க, நம்ம டாட் வச்சோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? காந்தப்புல கோடுகள் இந்த பரப்புலேருந்து வெளிநோக்கி இருக்குது, இந்த திசையில் இருக்குது, வெளிநோக்கி திசையில் இருக்குன்னு அர்த்தம். கிராஸ் மார்க் எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா காந்தப்புல கோடுகள் வந்து உள்நோக்கி இருக்குது, இந்த பரப்புக்கு செங்குத்தாக இருக்குது, அதே நேரத்தில் உள்நோக்கி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல நமக்கு காந்தப்புலம் வந்து எப்படி இருக்குன்னா பரப்புக்கு இந்த பரப்புக்கு இந்த போர்டினுடைய பரப்புக்கு செங்குத்தாக இருக்குது, உள்நோக்கி இருக்குது, இந்த திசையில் இப்படி இருக்குது, உள்நோக்கி இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. இந்த இடத்துல காந்தப்புலம் சீரான காந்தப்புலம், காந்தப்புல வலிமை வந்து பின்னு வச்சுக்கோங்க. பிங்கிறது காந்தப்புல வலிமை, எல்லா புள்ளிகள்லையும் காந்தப்புல வலிமை. ஏபிங்கிறது நகரக்கூடிய கடத்தி. இந்த செவ்வக வடிவ சட்டத்தில் ஏபிங்கிற கடத்தி வந்து இடதுபுறமாக வி திசைவேகத்தோட நகருது அப்படின்னு சொன்னோம். சரி, இப்போ இப்படி நகர்றப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ பாருங்கள், இப்போ முதல்ல ஏபி அப்படிங்கிற நிலையிலிருந்து இந்த கடத்தி இப்படியே நகர்ந்து இந்த நிலைக்கு வந்துடுறதா வச்சுக்குவோம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எந்த நிலைன்னா சிடி அப்படிங்கிற நிலைக்கு வந்துடுது. ஏபிங்கிற நிலையிலிருந்து சிடிங்கிற நிலைக்கு வந்துடுது. இது எவ்வளோ தூரம் நகருது அப்படின்னு பார்த்தோம்னா, இது நகரக்கூடிய தொலைவு வந்து டிஎக்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த தொலைவு வந்து டிஎக்ஸ். இது எவ்வளோ நேரத்தில் நகருது அப்படின்னா டிடி கால அளவில் நகருது. டிடி கால அளவில் இங்கேருந்து இங்கே நகருது. இப்படி நகர்றப்ப நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சுற்றுல மூடிய சுற்றுல, இப்போ மூடிய சுற்றுனா எது? இந்த இது பாருங்கள், இதுலேருந்து இது வரலையும் இது வந்து மூடிய சுற்று அப்படின்னு சொல்லலாமா? ஏன்னா இது முழுவதுமே வந்து என்னது கடத்திகளால் ஆனது, மின்சாரத்தை கடத்தக்கூடிய பொருளால் செய்யப்பட்டது. அப்போ இது வந்து ஒரு மூடிய சுற்று. இப்போ இதில் வந்து மின்னியக்கு விசை தூண்டப்படுது. ஏன் தூண்டப்படுது அப்படின்னா, அங்கே பாருங்க, இந்த கடத்தி இங்கேருந்து இங்கே நகர்றப்ப இங்கேருந்து இங்கே நகர்றப்ப என்ன ஆகுது? இந்த காந்த பாயத்தில் மாற்றம் ஏற்படுது. இந்த மூடிய சுற்றோடு தொடர்புடைய காந்த பாயத்தில் மாற்றம் ஏற்படுது. இங்கே பாருங்கள், ஏபிங்கிற கடத்தி இங்கே இருக்கிறப்ப இந்த லூப்புக்குள்ளே, இந்த மூடிய சுற்றுக்குள்ளே எத்தனை காந்தப்புல கோடுகள் வந்து போகுது அப்படின்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு கோடுகள். பதினஞ்சு கோடுகள் வந்து இந்த பரப்பு வழியாக பாஸ் ஆகுது. அதே கடத்தி வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த சிடிங்கிற நிலைக்கு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது தான் போகுது. அப்போ முதல்ல வந்து பதினஞ்சு கோடுகள் போணுச்சு, இப்போ வந்து ஒம்பது கோடு தான் போகுது இந்த மூடிய சுற்று வழியாக. அப்போ காந்த பாயம் வந்து எனது குறையுது இல்லையா? காந்தப்புல கோடுகளுடைய எண்ணிக்கை குறையுதுன்னா காந்த பாயம் குறையுது. அப்போ காந்த பாயத்தில் குறைவு ஏற்பட்டாலும் சரி, அதிகரிப்பு ஏற்பட்டாலும் சரி, அதிகரித்தாலும் சரி குறைஞ்சாலும் சரி, மாற்றம் ஏற்பட்டதுனாவே அங்கே மின்னியக்கு விசை தூண்டப்படும். அதுதான் ஃபேரடே விதி இல்லையா? காந்த பாயத்தில் மாற்றம் ஏற்பட்டாவே மின்னியக்கு விசை தூண்டப்படும். அப்போ இங்கே மின்னியக்கு விசை தூண்டப்படும் இல்லையா? அப்போ நமக்கு வந்து பரப்பு மாறுறது. பரப்புனா என்னது? இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய பரப்பு இருக்குது. இந்த கடத்தி வந்து ஏபிங்கிறது வந்து சிடிங்கிற நிலைக்கு வரப்போ என்னது? பரப்பு வந்து குறைஞ்சிருது, அப்படிதானே? இந்த அளவுக்கு பரப்பு குறைஞ்சிருது. அப்போ பரப்பு மாறுறப்ப நமக்கு மின்னியக்கு விசை தூண்டப்படுது. அது ஏன் பரப்பு மாறுறப்ப மின்னியக்கு விசை தூண்டப்படுதுன்னா, பரப்பு குறையிறப்ப என்ன ஆகுது? காந்த பாயம் குறையுது, அதனால மின்னியக்கு விசை தூண்டப்படுது. இப்போ இதில் எவ்வளோ மின்னியக்கு விசை தூண்டப்படும், அதுக்கு என்ன ஃபார்முலா, அதுதான் நம்ம டெரைவ் பண்ண போகிறோம். எப்படி டெரைவ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நமக்கு பொதுவாக காந்த பாயத்துக்கு வந்து ஃபார்முலா என்னென்னா phi equal to B A cos தீட்டான்னு சொல்லுவோம். B A cos theta. இதில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தீட்டாங்கிறது என்னென்னா பிக்கும் ஏக்கும் இடையில உள்ள கோணம், பிக்கும் ஏக்கும் இடையில உள்ள கோணம். இப்போ இங்கே பிக்கும் ஏக்கும் இடையில உள்ள கோணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பி வந்து இந்த திசையில் போர்டுக்கு பர்பண்டிகுலராக உள்நோக்கி செயல்படுது. ஏங்கிறது என்னென்னா பரப்பு வெக்டார், ஏரியா வெக்டார். அது வந்து இந்த பரப்புக்கு, இந்த பரப்பு இருக்கு இல்லையா, அதாவது இந்த கம்பிச்சுருள், இந்த சுற்றினுடைய பரப்பு, செவ்வக வடிவ தளம் இருக்கு இல்லையா, அதுக்கு அதுதான் பரப்பு. அந்த பரப்புக்கு ஒரு செங்குத்து கோடு வரையணும். எப்படி வரையணும்? நான் வந்து செங்குத்து கோடு வந்து உள்நோக்கி இந்த போர்டுக்கு பர்பண்டிகுலராக அப்படி வரைகிறேன். அப்போ ஏ வெக்டாரும் இந்த திசையில் இருக்குது, போர்டுக்கு பர்பண்டிகுலராக உள்நோக்கி இருக்குது. பி வெக்டார் காந்தப்புலமும் உள்நோக்கி இருக்குது. அப்போ ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று இணையாக இருக்குது. காந்தப்புலமும் போர்டுக்கு பர்பண்டிகுலராக உள்நோக்கி இருக்குது. இந்த பரப்புக்கு ஒரு செங்குத்து கோடு உள்நோக்கி வரைகிறேன், அதுவும் அதே திசையில் இருக்குது. ரெண்டும் ஒரே திசையில் இருந்ததுன்னா தீட்டா வந்து என்னது? Zero degree. அப்போ தீட்டா ஜீரோ டிகிரினா காஸ் ஜீரோ நமக்கு என்ன வந்துடும்? காஸ் ஜீரோ டிகிரி ஒன்று. அப்போ பொதுவாக பை ஈக்குவல் டு இங்கே வந்து என்ன வருவோம்? பிஏன்னு சொல்லுவோம். இங்கே இந்த சுற்றிலோடு தொடர்புடைய காந்த பாயத்துக்கு ஃபார்முலா பை ஈக்குவல் டு பிஏன்னு சொல்லலாம். இப்போ நான் என்ன கண்டுபிடிக்க போகிறேன்? பாய மாற்றம். இந்த கடத்தி ஏபிங்கிற நிலையிலேருந்து சிடிங்கிற நிலைக்கு போகிறப்ப, இடதுபுறமாக விங்கிற திசைவேகத்தோடு நகர்றப்ப எவ்வளோ பாயத்தில் மாற்றம் ஏற்படுது அப்படின்னு பார்க்க போகிறேன். இப்போ பாயத்தில் எவ்வளோ மாற்றம் ஏற்படுது அப்படின்னு நான் கண்டுபிடிக்கணும்னா, இதில் வந்து பாருங்கள், காந்தப்புல வலிமை அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் சீராக இருக்குது அப்படின்னு பார்த்தோம். அது வந்து மாறிலி. அப்போ காந்த பாயத்தில் மாற்றம் ஏற்படுதுன்னா எதில் மாற்றம் ஏற்படுது? பரப்பில் மாற்றம் ஏற்படுது. இந்த பரப்பு வந்து குறையுது இல்லையா? அப்போ அதை வச்சு தான் நான் வந்து இப்போ கண்டுபிடிக்க போகிறேன். காந்த பாயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படின்னா அதை நான் வந்து டி பைன்னு வச்சுக்கிறேன். பாயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் வந்து D phi, okay, into equal to B into இங்கே வந்து எது மாறுது? பரப்பு தான் மாறுது. அது வந்து டிஏன்னு வச்சுக்கிறேன். பரப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம் டிஏ. அப்போ பாய மாற்றம் ஈக்குவல் டு பி இன்ட்டு டிஏன்னு சொல்லலாமா? இப்போ டிஏங்கன்னா என்னது அப்படின்னா, டிஏனா பரப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம். என்னது பரப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம்? எவ்வளோ மாறி இருக்குது பாருங்கள். இது ஆரம்பத்தில் இதுதான் பரப்பு, இந்த அளவுக்கு பெரிய பரப்பாக இருந்தது. இப்போ இந்த கடத்தி இங்கே நகர்ந்ததுனால என்ன ஆயிடுச்சு? பரப்பு, மூடிய பரப்பு இந்த அளவுக்கு சுருங்கிருச்சு. அப்போ பரப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம்னா இந்த பெரிய பரப்பு மைனஸ் இந்த சின்ன பரப்பு கழிச்சோம்னா மீதி என்ன கிடைக்கும்? இதுதானே கிடைக்கும், இந்த பரப்பு கிடைக்கும். இதுதான் பரப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம். அப்போ அந்த பரப்பை நம்ம என்ன சொல்லலாம்? ஏபி ஏபிசிடி அப்படின்னு சொல்லலாமா அந்த பரப்பை? அல்லது ஏபிடிசி அப்படி சொல்லலாமா இந்த பரப்பு? அப்போ நான் வந்து இதை வந்து சின்னு வச்சுக்கிறேன், சொல்கிறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுனால. அப்போ ஏபிசிடி இந்த பரப்பு, இதுதான் பரப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம் டிஏ. அப்போ நான் என்ன எழுதுறேன்? D phi D phi equal to B into என்ன எழுதலாம்? பரப்பு ஏபிசிடி, பரப்பு ஏபிசிடின்னு எழுதுறேன். இந்த பரப்பு தான் மாறி இருக்கு, பரப்பில் ஏற்படக்கூடிய மாற்றம். ரைட். இந்த பரப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா நீளம் இன்ட்டு அகலம் சொல்லலாமா? இந்த நீளம் இன்ட்டு அகலம். நீளம் வந்து நான் எல்லுன்னு வச்சுக்கிறேன். இந்த கடத்தினுடைய நீளத்தை வந்து எல்லுன்னு வச்சுக்கிறேன். இது முழுவதும் வந்து எல்லு.
அகலம், இந்த அகலம் வந்து என்னது? டிஎக்ஸ்ன்னு சொல்லியிருக்கோமா? அப்போ அந்த பரப்பை நம்ம எப்படி சொல்லலாம் பாருங்கள், D phi equal to B into பரப்புக்கு பதிலாக என்ன பண்ணுறோம்? நீளம் இன்ட்டு அகலம், எல் இன்ட்டு டிஎக்ஸ். இந்த டிஎக்ஸை நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னா நமக்கு தெரியும், ஒரு ஃபார்முலா தெரியும். என்னது? திசை வேகத்துக்கும் இடப்பெயர்ச்சி காலம் இது மூணுக்கும் உள்ள தொடர்பு தெரியும். We know that, இங்கே எழுதுறேன் we know that என்னது? திசைவேகம் ஈக்குவல் டு இடப்பெயர்ச்சி பை காலம், டிஎக்ஸ் பை டிடி. அப்போ அதிலிருந்து டிஎக்ஸ் ஈக்குவல் டு என்ன எழுதலாம்? கிராஸ் மல்டிபிள் பண்ணால் dx equal to V into டிடின்னு எழுதலாமா? இப்போ அந்த dx equal to V into dt இருக்குல்ல, இதை கொண்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? இந்த இடத்துல டிஎக்ஸில் சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அப்போ என்ன கிடைக்கும்? நான் இதுக்கப்புறம் உள்ளதை இங்கே எழுதுறேன். அப்போ என்ன எழுதலாம்? ஏன்னா அந்த கடத்தி வந்து டிஎக்ஸ் தொலைவு நகர்ந்திருக்கு டிடி கால அளவில், அதனால தான் நம்ம வந்து டிஎக்ஸ் தொலைவு டிடி கால அளவில் நடந்திருக்கு நகர்ந்திருக்கு. அதனால தான் இங்கே எப்படி எழுதுகிறோம், டிஎக்ஸ் தொலைவு நகர்ந்திருக்குது டிடி கால அளவில். சரி, இப்போ நான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும் பாருங்கள், டி ஃபைவ் ஈக்குவல் டு என்ன வரும்? பிஎல் பிஎல் டிஎக்ஸ் பதிலாக என்ன போடலாம்? விடிடின்னு போடலாம். இந்த டிஎக்ஸ் பதிலாக விடிடி, அப்போ we into DD, right. இது வந்து டி ஃபைவ் பாயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம், காந்த பாயத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம். எனக்கு என்ன வேணும் அப்படின்னா மின்னியக்கு விசை வேணும். மின்னியக்கு விசை ஃபேரடேனுடைய மின்காந்தம் தூண்டல் விதிப்படி மின்னியக்கு விசைக்கு என்ன ஃபார்முலா நமக்கு? Epsilon equal to d phi by dt, அதனுடைய எண் மதிப்பு, மின்னியக்கு விசையினுடைய எண் மதிப்பு. சரி, இப்போ என்ன வரும்? இந்த டி ஃபைவோடைய மதிப்பு வந்து இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. இதை டிடிஆல் டிவைட் பண்ணால் நமக்கு மின்னியக்கு விசை கிடைச்சிரும். அப்போ பாருங்கள், இந்த டி ஃபைவை இதில் சப்ஸ்டிட் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு? பாருங்கள், பிஎல் டி ஃபைவோட value B L V into dt substitute பண்ணியாச்சு. டி ஃபைவோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணியாச்சு. பை என்ன இருக்குது? டிடி. இப்போ என்னது? இந்த டிடி டிடி கேன்சல் பண்ணலாம். அப்போ மீதி என்ன கிடைக்குது? எப்சிலான். இந்த எப்சிலான் தான் என்னது? தூண்டப்பட்ட மின்னியக்கு விசை. எப்சிலான் ஈக்குவல் டு என்ன கிடைக்குது? பிஎல்வி அப்படின்னு கிடைக்குது. பிஎல்வி. இதுதான் இந்த சுற்றுல தூண்டப்பட்ட மின்னியக்கு விசைக்கு ஃபார்முலா. பிஎல்வி. பின்னானது காந்தப்புல வலிமை. இந்த பரப்புக்கு இந்த பரப்பு அந்த செவ்வக வடிவ அமைப்பை வந்து எதில் நம்ம வச்சுருக்கோமோ, எந்த காந்தப்புலத்தில் வச்சுருக்கோமோ அந்த காந்தப்புலத்தினுடைய வலிமை பி. எல்லுனா அந்த கடத்தினுடைய நீளம், நகரக்கூடிய அந்த கடத்தினுடைய நீளம் எல். வினா அது எவ்வளோ வேகமாக நகருது, திசை வேகம் வி. சரிங்களா? இதுதான். இதே மாதிரி ஃபார்முலா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். எங்கே பார்த்துருக்கோம்னா லாரன்ஸ் விசையிலிருந்து இயக்கு மின்னியக்கு விசையை தருவித்தல் அப்படி பார்த்தோம்ல, அதே தான் இங்கே நடக்கிறது. லாரன்ஸ் விசையிலிருந்து இங்கேயும் வந்து அந்த லாரன்ஸ் விசை தான் இந்த பிஎல்வியை வந்து உருவாக்குறது, அதே இதுதான். ஓகேயா? ஸோ இதுதான் வந்து ஃபார்முலா. இப்போ இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கடத்தினுடைய நீளம் வந்து அதிகமாக இருந்ததுன்னா நமக்கு மின்னியக்கு விசை அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி கடத்தி வேகமாக நகருது, வி வியினுடைய மதிப்பு அதிகம், திசை வேகம் அதிகம் அப்படின்னா கடத்தி வேகமாக நகர்ந்ததுனாலும் அந்த எப்சிலான் மதிப்பு மின்னியக்கு விசை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. காந்தப்புலம் வந்து ரொம்ப வலிமையாக இருந்ததுனாலும் அங்கே வந்து மின்னியக்கு விசை அதிகமாக உருவாகும் அப்படிங்கிறது தெரியுது. ஓகே, இதுதான் ஃபார்முலா. இது வந்து ஒரு முக்கியமான த்ரீ மார்க் டாபிக். ஓகே, நன்றி. மீண்டும் அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.